ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் அவர்கள் அருளிய திருப்பாவை 10ஆம் பாசுரமானது மணிப்பூரக ஆதாரத்தை தூண்டும் வகையில் 1 நிமிடம் 20 வினாடிகளுக்கு 9 சுவாசம் என்ற நிலையில் இப்பகுதியில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரக ஆதாரம் தூண்டப்படும் போது நாம் சோர்வில்லாமல் சுறுசுறுப்பாக இயங்குவோம். மேலும் நமது ஜீரண உறுப்புகள் சீராக இயங்கி நமது உடல் ஆரோக்கியமும் முழுமையாக பாதுகாக்கப்படும். இந்த உண்மையை உணர்ந்த நாம் இதே முறையில் இந்த பாசுரத்தை பாராயணம் செய்து நம் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து கொண்டு ஆண்டாள் மற்றும் ஸ்ரீ ரங்கமன்னாரின் பரிபூர்ண ஆசியையும் பெறுவோம்.
நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய்! மாற்றமும் தாராரோ? வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொருநாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ? ஆற்றல் அனந்தலுடையாய்! அருங்கலமே! தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய்.